வணக்கம், முனைவர் கி ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் ஐஞ்சிறுங்காப்பியங்களில் ஒன்றான சூளாமணி என்ற காப்பியத்தினுடைய கதையை சுருக்கமாக இந்த பதிவில் பார்க்க போகிறோம். சூளாமணி அப்படிங்கிற காப்பியம் தோலாமொழித்தேவர் அப்படிங்கிற புலவரால் எழுதப்பட்டது. இந்த நூல் சமண சமயம் சார்ந்த நூல். இந்த நூலில் மொத்தம் பன்னிரெண்டு சருக்கங்கள் இருக்கிறதா சொல்லுவாங்க. நாட்டு சருக்கத்திலிருந்து முத்துச் சருக்கம் வரைக்கும். இந்த நூலில் மொத்தம் ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஒன்று விருத்தப்பாக்கள் இருக்கிறதாகவும் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி முப்பது விருத்தப்பாக்கள் இருக்கிறதாகவும் இந்த மாதிரி ரெண்டு விதமாக இந்த பாடல்களுடைய எண்ணிக்கை சொல்லப்படுது. இப்போது இந்த சூளாமணி காப்பியத்தினுடைய கதை என்ன அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கலாம். பரதகண்டத்தில் சுரமைன்னு ஒரு நாடு இருக்குது. அந்த நாட்டினுடைய தலைநகரம் போதனமா நகர். இந்த நகரத்தை பயாபதி அப்படிங்கிற ஒரு அரசன் அரசாட்சி பண்ணிட்டு வர்றாரு. அந்த பயாபதிக்கு இரண்டு மனைவிகள் இருக்கிறாங்க. மூத்த மனைவி பேர் மிகாபதி, இரண்டாவது மனைவி பேர் சசி. இதில் அந்த மூத்த மனைவி மிகாபதிக்கு பிறந்த மகன் விஜயன், இரண்டாவது மனைவி சசிக்கு பிறந்த மகன் திவிட்டன். இந்த திவிட்டன் தான் இந்த சூளாமணி காப்பியத்தினுடைய கதாநாயகன். இந்த விஜயன் பார்த்தீங்க அப்படின்னா பலராமன் மாதிரியே இருப்பாராம். நம்ம வைணவ சமயத்தில் சொல்லுவோம் இல்லையா, அந்த வெண்மை நிறத்தில் இருப்பார் இல்லையா, அந்த பலராமன் மாதிரியே இருப்பானாம். அந்த இளைய மகன் திவிட்டன் நம்ம கண்ணன் எப்படி கருப்பு நிறத்தில் இருக்கிறாரோ அதே மாதிரி இருப்பாங்களாம். இவங்க ரெண்டு பேர்த்தையும் என்ன சொல்கிறாங்கன்னா பலராம கிருஷ்ண அம்சம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இது சமண சமய காப்பியமாக இருக்குது. எப்படி இவங்க ரெண்டு பேர்த்தையும் இந்த மாதிரி குறிப்பிட்டிருக்காங்க அப்படிங்கிற செய்தி தெரியலை. இப்படி இருக்கிற சூழலில் இந்த பசங்க எல்லா கலைகளையுமே கற்று நல்லா வளர்ந்துட்டு வர்றாங்க. ஒரு உரிய வயது வருது. அப்போது ஒரு நாள் இந்த பயாபதிக்கு ஒரு கனவு வருது. அந்த கனவுல என்ன வருது அப்படின்னா, தேவலோகத்திலிருந்து ஒரு யானை வந்து அந்த இளைய மகன் திவிட்டனுக்கு ஒரு ஒரு ஒளி பொருந்திய நல்லா பார்க்கறதுக்கு பிரகாசமாக இருக்கக்கூடிய ஒரு மாலையை கழுத்தில் போடுற மாதிரி ஒரு கனவு காங்கிறாரு. உடனே தனக்கு தெரிந்த ஒரு ஜோதிடர்கிட்ட கேட்குறாரு, எனக்கு ஒரு கனவு வந்தது, இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, உங்களுடைய மகன் திவிட்டனுக்கு தேவலோகத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண் தான் மனைவியாக வருவா அப்படிங்கிற செய்தி சொல்கிறாங்க. இதே நேரம் அந்த தேவலோகம் அதை வந்து வித்யாதர உலகம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து வானவர் உலகம்னு நாம் சொல்லலாம். அந்த வானவர் உலகத்தில் ரதனூபுரம் அப்படிங்கிற ஒரு நகரம் இருக்குது. அந்த நகரத்தை சுவளநசடி அப்படிங்கிற ஒரு அரசன் அரசாட்சி பண்ணிட்டு வர்றான். அந்த அரசனுக்கு ஒரு மகள் ஒரு மகன் உண்டு. அந்த மகளுடைய பேர் சுயம்பிரபை. அந்த அரசன் என்ன பண்ண நினைக்கிறான் அப்படின்னா, அந்த சுயம் பிரபைக்கு சுயம்வரம் நடத்தி திருமணம் நடத்த நினைக்கிறாரு. அப்போ அந்த நேரத்தில் அங்கே போன ஒரு ஜோதிடர் என்ன சொல்கிறாருன்னா, உன்னுடைய மகளுக்கு பூலோகத்தில் வாழக்கூடிய திவிட்டன் அப்படிங்கிறவன் தான் மணமகனாக வருவான், அவனைத்தான் உன்னுடைய பொண்ணு திருமணம் செஞ்சுக்குவா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏற்கனவே தேவலோகத்திலிருந்து வந்த இந்த சுயம்பிரபையும் பூலோகத்தில் இருந்த திவிட்டனும் ஒருவர் ஒருவர் கண்டு காதல் கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது ஒரு செய்தியாக சொல்லப்படுது. அதே நேரம் அந்த சுயம்பிரம்பையுடைய அப்பா அந்த சுவலனசடி இருக்கார் இல்லையா, அவர் கேட்குறாரு, நம்ம தேவலோகத்தில் இருக்கிறோம், இந்த பூலோகத்தில் இருக்கக்கூடிய அந்த திவிட்டன் தான் மணப்பான்னு சொல்கிறீங்க, அப்போ வேறு ஏதாவது நீங்கள் இதுக்கு ஆதாரம் சொல்ல முடியுமா, வேறு ஏதாவது சம்பவங்கள் நடக்குமா அப்படிங்கிறப்போ, அப்போ அந்த நிமித்துகன் அப்படின்னாலும் ஜோதிடன் அப்படின்னாலும் ஒன்று தான். அந்த நிமித்துகன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, இன்னும் கொஞ்ச காலத்தில் அந்த திவிட்டன் பூலோகத்தில் ஒரு சிங்கத்தை அடக்குவான், அப்போ அதன் மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இந்த மன்னன் முடிவு பண்ணிட்டான், அந்த சுவலனசடி என்ன முடிவு பண்ணிட்டான் அப்படின்னா, தன்னுடைய மகளுக்கு இந்த திவிட்டன் தான் மணமகன் அப்படிங்கிறத முடிவு பண்ணியாச்சு. இதே நேரம் அந்த சுவலனசடி என்ன பண்ணுறான் அப்படின்னா, மருசி அப்படிங்கிற ஒருத்தனை தன்னுடைய மகளுக்கு தூதுவனாக, அதாவது தன்னுடைய மகளுக்கு அந்த திவிட்டனை மணம் பேசுறதுக்காக பூலோகத்துக்கு பயாபதியிடம் அனுப்பி வைக்கிறாங்க. இந்த செய்தியும் நடக்குது. இதுக்கிடையில் அந்த சுவலனசடி திவிட்டனுக்கு பெண் கொடுக்கறத அச்சுவகண்டன் அப்படிங்கிற இன்னொரு வித்யாதர மன்னன், அவன் தேவலோகத்தில் அந்த இன்னொரு பகுதியை அரசாளக்கூடிய மன்னன், அவனுக்கு சுத்தமாகவே பிடிக்கல. அதே நேரம் அந்த வித்யாதர மன்னனுடைய அந்த கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் இந்த பூலோகமே இருக்குது. அந்த அச்சுவகண்டன் சொன்ன அந்த வித்யாதர மன்னனுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் இந்த பயாபதி, அந்த சுரமை நாடுன்னு சொன்னோம் இல்லையா, அது இருக்குது. அப்போ உடனே என்ன பண்ணுறான் அப்படின்னா, தன்னுடைய தூதன் ஒருத்தனை விட்டு பயாபதி கிட்ட போய் திரை வாங்கிட்டு வா, திரை அப்படின்னா வரின்னு சொல்கிறோம் இல்லையா, வரி வாங்கிட்டு வான்னு தூதுவனை அனுப்பி வைக்கிறான். அப்போது திவிட்டன் என்ன பண்ணுறான்னா, தன்னுடைய நாட்டுக்கு வந்த அந்த தூதுவனை விரட்டி அடிக்கிறான். உடனே அந்த தூதுவன் நேராக அச்சுவகண்டங்கிட்ட போகிறதுக்கு பயந்துக்கிறான். உடனே அச்சுவகண்டனுக்கு ஒரு அமைச்சன் இருக்கிறான். அச்சுவகண்டனுக்கு நல்லா நெருக்கமான அரசன் அமைச்சன், அவனோட பேர் அரிமஞ்சு அப்படின்னு பேர். அவங்ககிட்ட போய் திவிட்டனை நம்ம சாதாரணமான ஆளாக எடுத்துக்க முடியாது, அவன் ரொம்ப பலசாலி அப்படின்னு சொன்ன உடனே அதை கேட்ட அரிமஞ்சு என்ன பண்ணுறான் அப்படின்னா, அரிகேது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தேவலோகத்தில் கூடிய ஒருத்தனை ஒரு மாய சிங்க வடிவத்தை எடுத்து பயாபதி நாட்டுக்கு அனுப்பி வைக்கிறான். அப்போ திவிட்டனுக்கும் அந்த மாய சிங்கத்துக்கும் இடையில சண்டை வருது. திவிட்டன் அந்த சிங்கத்தை அடக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறான். அந்த சிங்கம் பயந்து ஓடி போய் உண்மையாலுமே சிங்கம் வாழும் இல்லையா, அந்த குகைக்குள்ளே போய் மறைஞ்சிருது. அந்த அரிகேது தான் அந்த மாயச்சிங்கமாக வந்தவன். அவன் உள்ளே போய் மறைஞ்ச உடனே உண்மையான சிங்கம் குகைக்குள்ளேருந்து வெளியில் வருது. அப்போ வந்த உடனே அந்த திவிட்டன் என்ன பண்ணுறான்னா, அந்த சிங்கத்தோட சண்டை போடுறான். அந்த சிங்கத்தினுடைய வாயை பிளந்து அதை அடக்கிடுறான். இப்போது கண்ணன் கண்ணனுடைய அவதாரம் அப்படிங்கிறது இதன் மூலமாக தெரிஞ்சுக்குது. இப்போது ஜோதிடன் சொன்ன மாதிரியே அந்த சுவலனசடி நம்ப ஆரம்பிச்சிடறார். அந்த சிங்கத்தை அடக்குவான்னு சொன்னாங்க இல்லையா, இப்போது சுயம்பிரம்பையை திருமணம் செய்து கொடுத்துட்றாங்க. இப்போவும் அச்சுவகண்டனுக்கு கோபம் தீரலை. ஒரு பெரும் படையை அனுப்பி எப்படியாவது திவிட்டனை அழிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி அந்த வானுலகத்திலேருந்து, அந்த வித்யாதர உலகத்திலிருந்து ஒரு பெரும் படையை, ஒரு பெரிய படையை கூட்டிக்கிட்டு பூலோகத்துக்கு வர்றான். இங்கே வந்த உடனே திவிட்டனோட அந்த போர் நடக்குது. திவிட்டனும் அவனுடைய படைகளோட போரிடுறான். இந்த திவிட்டன் ஏற்கனவே நம்ம கண்ணனின் அம்சம்னு சொன்னோம் இல்லையா, அந்த கண்ணனாகிய அந்த அந்த கடவுள்கிட்ட பாஞ்சசன்னியம்ங்கிற சங்கு இருக்கும், அப்புறம் சுதர்சனம்ங்கிற சக்கரம் இருக்கும். இந்த போர் நடக்கிறப்போ இந்த திவிட்டன் இடத்துல அந்த பாஞ்சசன்னியம் அப்படிங்கிற சங்கும் அப்புறம் அந்த சுதர்சனம் அப்படிங்கிற சக்கரமும் பக்கத்துணையாக இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ரெண்டும் சேர்ந்து போரில் அவனுக்கு வெற்றியை பெற்றுக் கொடுத்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் திவிட்டனை வாசுதேவன், அதாவது கண்ணனுடைய அவதாரம்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அந்த விஜயன்னு சொல்லக்கூடியவன் பலராமனுடைய அம்சம்னு சொல்கிறாங்க. அவனும் அந்த போரில் திவிட்டனோட சேர்ந்து அந்த அச்சுவகண்டனை எதிர்த்தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இறுதியில் அச்சுவகண்டன் வந்து கொல்லப்பட்டான் அப்படிங்கிற செய்தியும் சொல்லப்படுது. அதே மாதிரி நம்ம கண்ணபிரான் என்ன பண்ணுவார்னு கேள்விப்பட்டிருக்கோம்னா, அந்த கோவர்த்தன மலையை தூக்குனார்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? அதே மாதிரி இந்த திவிட்டனும் ஒரு இடத்துல கோடி மாசிலை அப்படிங்கிற ஒரு மலையை தூக்குன செய்தியும் இந்த சூளாமணி காப்பியத்தில் சொல்லப்படுது. கொஞ்ச காலம் கழித்து அப்புறம் திவிட்டனுக்கும் சுயம்பிரமைக்கும் திருமணம் நடக்குது. அவங்களுக்கு ஒரு மகனும் மகளும் பிறக்கிறாங்க. அதே மாதிரி சுயம்பிரமைக்கும் ஒரு அண்ணன் இருக்கிறான், அவன் பேர் அருக்க கீர்த்தின்னு சொல்கிறாங்க. அவனுக்கும் திருமணம் நடக்குது. அவனுக்கும் ஒரு மகனும் மகளும் பிறக்கிறாங்க. அவங்களுக்கு உரிய காலத்தில் சுயம்வரத்தின் மூலமாக திருமணம் நடத்தி அரசாட்சி பண்ணிக்கிட்டு வர்றாங்க இந்த திவிட்டனும் விஜயனும். இந்த பயாபதி என்ன பண்ணுறாருன்னா, இனிமேல் நமக்கு அரசாட்சி தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய தெய்வமார்கள் இரண்டு பேர் நம்ம ஆரம்பத்தில் சொன்னோம் இல்லையா, அந்த மிகாபதி சசி, இவங்க ரெண்டு பேர்த்தோட சேர்ந்து துறவு பூண்டு முக்தி அடைந்தான். இந்த திவிட்டனும் விஜயனும் நாட்டை நல்ல முறையில் அரசாட்சி பண்ணிட்டு வந்தாங்க அப்படிங்கிறதாக இந்த சூளாமணி காப்பியம் சொல்லப்படுது. இந்த சூளாமணி அப்படிங்கிறதுக்கு என்ன பொருள் சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, மகுடத்தின் மேலே இருக்கக்கூடிய முடிமணி. மகுடம்னா இந்த அரசன் தலையில் வச்சிருப்பார் இல்லையா கிரீடம், அதுக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு மணி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த பயாபதி மன்னனை பற்றி தான் சொல்கிறாங்க. அவன் தான் முத்தி நிலை அடைந்து உலகு உலகினுடைய முடிக்கே ஒரு சூளாமணி ஆனான்னு சொல்கிறாங்க. பயாபதியை பற்றி சொன்னாலுமே கூட இந்த காப்பியத்தினுடைய நிறைய செய்திகள் அந்த திவிட்டனை தான் கதாநாயகனாக சொல்லுகிறது. இப்படியாக அமைந்த கதை தான் இந்த சூளாமணி காப்பிய கதை. இதில் இருக்கக்கூடிய அந்த பன்னிரெண்டு சருக்கங்களுடைய பேர் நம்ம தெரிஞ்சுக்கலாம். முதல்ல நம்ம சொன்னோம் நாட்டு சருக்கத்தில் தொடங்குறதா நம்ம சொன்னோம் இல்லையா, அதான் முதல் சருக்கம். அப்புறம் நகரச் சருக்கம், குமாரகால சருக்கம், ரதநூபுர சுருக்கம் சருக்கம், மந்திரமாலை சருக்கம், தூதுவிடு சருக்கம், சீயவதை சருக்கம், அரசியல் சருக்கம், கல்யாண சருக்கம், சுயம்வர சருக்கம், துறவு சருக்கம், முத்தி சருக்கம், இப்படியாக பனிரெண்டு சருக்கங்கள் கொண்டதாக இந்த காப்பியம் சொல்லப்படுது. சில இடங்களில் இந்த சருக்கம்ங்கிறத சுருக்கம் அப்படிங்கிற பெயராலையும் குறிப்பிட்டு சொல்கிறாங்க. இப்படியாக ஆன கதைகள் கொண்டது தான் இந்த சூளாமணி காப்பியம். அப்போது இந்த சூளாமணி காப்பியத்தில் அந்த திவிட்டன் கண்ணனுடைய அம்சம், அந்த திவிட்டன் அந்த தேவலோக பெண்ணான அந்த சுயம்பரவியை திருமணம் பண்ணிக்கிறது, அதுக்கப்புறம் அந்த தேவலோகத்திலேருந்து வரக்கூடிய எதிரியான அந்த அச்சுவகண்டனை ஜெயிக்கிறது, இது மாதிரியான செய்திகள் தான் இந்த காப்பியத்தினுடைய முக்கியமான செய்திகளாக இருக்கிறது. இப்படியெல்லாம் சொல்லப்பட்டாலுமே கூட சமண சமயத்தினுடைய கொள்கை என்ன அப்படின்னா, என்னதான் மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ்ந்தாலும் துறவு வாழ்க்கை வாழ்வதுதான் சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ சீவக சிந்தாமணி காப்பியமும் பார்த்தீங்கன்னா அப்படித்தான் இருக்கும். இப்போது அதில் வரக்கூடிய சீவகன் பார்த்தீங்கன்னா எட்டு பெண்களை மணந்து இல்வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருப்பான். அப்புறம் கடைசியில் துறவு போயிடுவான். அப்போ அதே மாதிரி தான் இந்த இடத்துல பயாபதி மன்னன் நல்ல அரசனாக இருக்கிறான். அவனுக்கு ரெண்டு மனைவிகள் இருக்காங்க. அந்த ரெண்டு மனைவி மூலமாக திவிட்டனும் விஜயனும் பிறக்கிறாங்க. அப்புறம் அந்த பசங்களுக்கு திருமணம் பண்ணி வைக்கிறது. இது கடைசியில் அவன் வந்து அரசாட்சியை மகனிடம் ஒப்படைத்து விட்டு மகன்களிடம் ஒப்படைத்து விட்டு துறவு போகிறது. இது மாதிரியான செய்திகளும் இந்த காப்பியத்தில் சொல்லப்படுது. அப்போது தேவலோகத்துக்கும் அதே மாதிரி பூலோகத்துக்கும் இடையில ஒரு திருமண உறவு ஏற்பட்டது அப்படிங்கிற ஒரு கதையம்சத்தையும் நாம் இந்த சூளாமணி காப்பியத்தின் மூலமாக நாம் தெரிஞ்சுக்க முடியுது. இது நேரடியாக தமிழில் எழுதப்பட்ட காப்பியம் இல்லை, இது வடமொழியிலிருந்து எழுதப்பட்ட ஒரு காப்பியம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி தோலாமொழி தேவர்னு சொன்னோம் இல்லையா, அவருடைய உண்மையான பேர் ஸ்ரீ வர்த்த தேவர் அப்படின்னு சொல்லக்கூடிய செய்தியும் நாம் தெரிஞ்சுக்க முடியுது. மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.